புது ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. கமல் ரசிகர்கள் செம்மையாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ கமல் ரசிகர்களுக்கு இந்த மந்த் வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டான மந்த் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து Kalki திரைப்படம் வரப்போகிறது, அதுக்கப்புறமா இந்தியன் 2 திரைப்படத்தோட ட்ரைலர் வரப்போகுது, அதுக்கப்புறமா அடுத்த மாதம் இந்தியன் 2 வரப்போகுது. அதனால் வந்து கமல் ரசிகர்கள் செம வாய்ப்பாக வந்து இருப்பாங்க. இப்போ வந்து Kalki திரைப்படத்தோட ட்ரைலர் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதில் வந்து சின்னதாக வந்து கமல்ஹாசன் வந்து காமிச்சிருப்பாங்க. அவங்களோட குரலே வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து இருக்கும், போர்ஷனே வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். ஸோ 90 செகண்ட் வந்து இந்த படத்தில் வந்து கமல்ஹாசன் வருவாங்க. ஸோ இப்போ வந்து இன்னொரு ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரைலரை பார்த்த அப்புறம் தான் வந்து கமல்ஹாசன் மீது வந்து எதிர்பார்ப்பு Kalki திரைப்படத்தில் வந்து அதிகரித்து விட்டது. கமல்ஹாசன் போர்ஷன் பார்ப்பதற்காகவே தமிழ் ரசிகர்கள் வந்து அதிகமாக போவாங்க. எஸ் வந்து கமல்ஹாசனை வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து கமல்ஹாசன் அவர்களோட கிளியரான கேரக்டர் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல தான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் இருக்காங்க. படம் வந்து டைம் மிஷினை பேஸ் பண்ணி இருக்க போகிறது. ஸோ வந்து அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஃபியூச்சருக்கும் என்னென்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து கமல்ஹாசன் அவர்களோட லுக் என்னன்னா, கமல்ஹாசன் அவர்களோட கேரக்டர் வந்து கடவுளாக வந்து நடிக்க போகிறாங்க. ஸோ கடவுள் வந்து எப்படி வந்து மனிதர்கள் வந்து இயற்கைக்கு எகெயின்ஸ்டாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் எல்லா முடிவும் வந்து கடவுள் தான் எடுப்பாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட எதுவுமே ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு திரைப்படம் வந்து போக போகுது. அந்த கடவுளாக வந்து கமல்ஹாசன் அவர்கள் இருக்க போகிறாங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்களோட போர்ஷனை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.